Hi friends, welcome to samayal with vlog. இது வந்து ஒரு friday vlog தான். ஈவினிங் டைமிங்லேருந்து vlog வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். என்னோடய ரொட்டீன் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு வெளியிலெல்லாம் போயிட்டு திருப்பி எகெயின் சாமி கும்பிடணும் அப்படின்னு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்திருக்கேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா காஃபி எதுவும் குடிக்காமல் சிம்பிளாக ஒரு 2 தோசையோடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கிரேவி வச்சுருந்தேன். ஸோ அந்த கிரேவியெல்லாம் சாப்பிட்டுட்டு தெம்பாக வீட்டு வேலை பார்க்குறதுக்கு வந்தாச்சு. ஸோ நேற்று போட்டிருந்த அந்த கலர் கோலத்தை எல்லாத்தையுமே இந்த மாதிரி கூட்டி க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஈவினிங் பூஜைக்கு சிம்பிளான ஒரு கோலம் தான். ஃப்ரைடேனா கண்டிப்பாக கோலம் இல்லாமல் இருக்காது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் கோலம் போட மாட்டோம் வாசலில். மற்ற நாளில் சிம்பிளாக ஏதோ ஒரு கோலம் போடுவேன். அதே எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக இருக்கும். மண்டேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு கோலம், ஏதாவது ஒரு ஸ்டார், ஃப்ளவர் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். வெள்ளிக்கிழமையில மட்டும் கொஞ்சமாக பார்டர் போட்டு அதுக்கு வந்து அந்த செம்மண் வந்து கொடுத்துருவேன். செம்மண் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு எங்கள் அவ்வா தாத்தாலாம் சொல்லுவாங்க. ஏன்னா லக்ஷ்மியை நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு அந்த செம்மண் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும் அப்படின்ட்டு. அடுப்பு எல்லாமே க்ளீனாக தான் இருந்துச்சு. பட் இந்த மஞ்சள் குங்குமம் மட்டும் போயிடுச்சு. ஸோ அதில் மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நான் என்னோடய மற்ற மற்ற ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி தை வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளி. இந்த மாதிரி டைமிங்லெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டு தெய்வத்துக்கு சாமி கும்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு சாரியெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு பொங்கல் தான் பேசிக்காக பண்ணுவோம். பட் ஆனால் இப்போ தானே பொங்கல் முடிஞ்சுது, அதனால கொஞ்சமாக சேமியா பால் பாயாசம் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து சேமியா பால் பாயாசம் தான் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப கம்மியாக சாமிக்கு மட்டும் தேவையான அளவுக்கு தான் குவான்டிட்டி போட்டிருக்கேன். அதுக்கு வந்து முந்திரி பருப்பு திராட்சையை மட்டும் வறுத்துட்டு ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்கேன் அந்த சேமியாவை. அப்படியே வந்து நான் அதிலோட பாலும் அப்புறம் வெல்லமும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒயிட் சுகர் ஆட் பண்ணலை. ஸோ மோஸ்ட்லி வந்து வெல்லம் வந்து நான் ஆட் பண்ணுவேன், பசங்களுக்கு தான் பிடிக்காது. மீன்வெயில் வந்து ஃபேமிலியிலேருந்து கால்ஸ் எல்லாமே வரும். ஸோ அதையும் பேசிக்கிட்டே நான் வந்து அப்படியே கிச்சன் ஒர்க் எல்லாத்தையும் நான் வந்து முடிச்சுக்கிட்டேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி லேடிஸ்க்கு வந்து எல்லா நாளுமே வேலை இருக்க தான் செய்யும். ரெஸ்ட்டு அப்படிங்கிறது நம்மளாக எடுத்துக்கிறது தான். பூ எல்லாமே வந்து காலி ஆகிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ பூ வந்து வீட்டுக்கும் வரலை. பொங்கல்னால் வெஜிடபிள்ஸ் கூட அவைலபிளாக கிடைக்கல. நான் வந்து பொங்கலுக்கு வாங்கின வெஜிடபிள்ஸ் வச்சு தான் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீக்கெண்ட் போய் தான் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வரணும். இருந்த அந்த 4 பூவை சாமிக்கும் கொஞ்சமாக உருளிக்கு வந்து அந்த சாமந்தி பூவை உதிர்த்து அதில் வந்து நான் ஒரே ஒரு ரோஸ் மட்டும் வச்சு டெக்கர் பண்ணி நிலவாசப்படியில் வச்சுட்டேன். பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் மார்னிங் செய்ய வேண்டிய ஒர்க் எல்லாமே எனக்கு இன்றைக்கி ஈவினிங் தான். ஏன்னா நான் ஏர்லி மார்னிங்கே நான் கொஞ்சம் ஒரு பிஸ்னஸ் விஷயமாக வெளியில் போயிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் வாட்டர் எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வாட்டரை வந்து எடுத்து குடிக்கிறதுனாலேயே தண்ணி வந்து குடிக்கிறது கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து எங்கெங்கெல்லாம் என்னால் வாட்டர் பாட்டில் எங்கள் வீட்டில் வைக்க முடியுமோ அந்தந்த எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ நம்ம நின்றுட்டு இருந்தாலோ வாக் பண்ணிகிட்டு இருந்தாலோ எப்போவுமே தண்ணி எடுத்து ஈஸியாக குடிக்கிறதுக்கு தான். எந்த ஒரு விஷயமுமே நம்ம வந்து ஈஸியாக நம்மளுக்கு அசஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவோம். அதில் ஒரு சின்ன விஷயம் கொஞ்சம் ஏதாவது மெனக்கடலாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே அவாய்ட் பண்ணிடுறாங்க. பேசிக்காக எல்லாரோட ஹியூமன் பீயிங்லேயும் அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஒரு சில விஷயத்தை லைஃப் ஸ்டைலாக நம்ம மாற்றணுன்னா ஃபஸ்ட்டு மைண்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அதை வந்து நம்ம ரொட்டீனாக நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஸோ நான் என்னோடய இந்த மாதிரி ரொட்டீன் ஒர்க் எல்லாமே என்னோடய லைஃப் ஸ்டைலில் ஃபுட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் எல்லாமே வந்து நான் வந்து ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கனால எனக்கு அது வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து பண்ணிகிட்ருக்கேன் இப்போதைக்கு. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு வந்து எப்போவுமே மைண்ட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கும் போதே மண்டைக்குள்ளே 4 வேலை ஓடும் அப்படின்ட்டு. நானும் அந்த மாதிரியான ஒரு ஆள் தான். ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கும் போதே அடுத்தடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிட்டேன். இன்பிட்வீனில் நான் இன்றைக்கி காஃபி குடிக்காதனால ஒரு மாதுளம்பழம் ஜூஸ் மட்டும் போட்டு அதை மட்டும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பூஜைக்கு தேவையானது, அப்புறம் கவுண்டர் டாப்பை நம்ம க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி பேசிக் ஒர்க் எல்லாத்தையும் பண்ணியாச்சு. சாமிக்கு நைவேத்தியம் பண்ணவும் நான் ரெடி ஆகிட்டேன். ஸோ என்னோடய டே இப்படி தான் போச்சு. vlog பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See again.